இங்க பாருங்க, நான் சொல்றேன், don't become an urban Naxal and support a criminal. ஏன்னா வீட்டிலிருந்தே அவரை டாக்டரை கொலை செய்யணும்னு வீட்டிலிருந்தே கத்தி எடுத்துன்னு வந்திருக்கிற நபருக்கு நீங்களாம் ஆதரவா இருப்பீங்களா? உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறீங்க நீங்க.
சார், அன்னைக்கு அப்படி பேசாதீங்க சார். அவரோட தரப்புலையும் எங்க அம்மாவுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, பதில் சொல்லல அப்படின்னு கேட்கறேன்.
அதுக்காக அருவாளை எடுத்து வெட்டுவாரா?
அதை பத்தி
கிண்டியிலே இருக்கின்ற அரசு மருத்துவமனையில் புற்றுநோய்க்காக சிகிச்சை பெற்று வருகின்ற பெண்ணினுடைய மகனால் புற்றுநோய் மருத்துவர் திரு பாலாஜி அவர்கள் கொடூரமாக தாக்கப்பட்டிருப்பது, அவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடந்ததை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. நான் doctor balaji அவர்களை பார்த்து வந்தேன். அவருக்கு தலையிலே வெட்டப்பட்ட காரணத்தால் காது வழியாக ரத்தம் வந்திருக்கிறது. தோளாப்பட்டை எலும்பும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆகவே அவர் பேச முடியாமல் இருக்கிறார். பேசுவதற்கு தாடையிலே இருக்கின்ற வெட்டு தடையாக இருக்கு. ஆகவே இந்த அளவுக்கு கொடூரமாக ஒரு மருத்துவர், உயிர் காக்கும் மருத்துவருக்கே அரசு மருத்துவமனையில் அவர் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற சூழ்நிலைதான் இன்றைக்கு தமிழக அரசாங்கம் செயல்படும் லட்சணம். நான் கூட நினச்சேன், ஒரு துணை முதல்வரை போட்டிருக்காங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும்னு. அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. Is only deadwood. வந்து நிர்வாகம் மேலும் சீர்கெட்டு தான் போய் கொண்டு இருக்கு அப்படிங்கிறது இதில் தெரியுது. மருத்துவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு எல்லா அரசு மருத்துவமனைகளிலும் தரப்பட வேண்டும். அதோடு இந்த திராவிடியன் ஸ்டாக் நான் 2 நாள் முன்னாடி பத்திரிகையிலே வாசித்தேன். திருவாரூரில் ஒரு டாக்டர் காரை பார்க் பண்ண போகிறார். அந்த இடம் யாருக்கு நேச்சுரலாக யாருக்கு கொடுப்பாங்க? திமுக காரனுக்கு. அந்த திமுக காரர்கள் அந்த டாக்டரை அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அது பரோட்டா கடைன்னாலும் திமுக காரன் போய் பரோட்டா திம்பான், காசு கொடுக்க மாட்டான், கேட்டால் அடிப்பான். அதே மாதிரியாக வந்து மகளிர் அழகு நிலையத்துக்கு போனாலும் அங்கேயும் இதான் வேலை திமுக காரனுக்கு. ஆகவே இந்த அரசாங்கம் அதோட சைக்கு வந்து பொதுமக்களுக்கு விரோதமாக இருக்கிறது. இப்போ எங்கே வந்திருக்கு? உயிர் காக்கும் மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலை தமிழகத்தில் இருக்குது. இந்த ஊடகங்களின் மூலமாக ஏதோ அவர்களுடைய ட்ரீட்மெண்ட்டு சரியில்லைன்னெல்லாம் புது நேரேட்டிவ் செட் பண்ண திராவிட முன்னேற்ற கழகம் இன்ஸ்பயர்டு மீடியா முயற்சி செய்யுது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்போ நான் வந்து மருத்துவமனைக்கு போயிருக்கேன். என் வியாதிக்கு எந்த மருந்து கொடுக்கணும்னு டாக்டருக்கு தான் தெரியும். அவரே சொன்னாலும் எனக்கு தெரியுமா? இப்போது நாம் இத்தனை பேர் இருக்கோம். காமன் ஆன்டிபைரட்டிக் ட்ரக்கு பேராசிட்டமால். இந்த பேராசிட்டமால் உடம்புல எப்படி வேலை பார்க்கும் அப்படின்னு தெரிஞ்சாதான் சாப்பிடுவேன்னு சொல்ல முடியுமா? முட்டாள்தனம். ஆகவே இந்த மாதிரியான ஒரு நேரட்டிவை செட் பண்ணுறதுக்கு சில ஊடகம், அறிவாலயம் இன்ஸ்பயர்டு ஊடகங்கள் முயற்சி செய்கிறது தேவையற்றது, தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நான் மருத்துவர் பாலாஜி அவர்கள் விரைவில் குணம் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
சார், மருத்துவர்கள் இல்லாத காரணத்தால் இன்னைக்கு ஒருத்தர் இறந்திருக்காரு, போராட்டத்து காரணமாக சொல்றாங்க, குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, கலந்துட்டு இருக்காங்க பக்கத்துலயும்.
அரசாங்கம் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா ஏன் இந்த சூழ்நிலை வரப்போகுது? It is the failure of the Stalin's government. ஒரு துணை முதல்வர் போட்டிருக்கீங்க, எதுக்கு சும்மா விளையாடுறதுக்கா? என்ன பண்ணுறாரு இந்த அரசாங்கம்? என்ன பண்ணி கொண்டு இருக்கு? ஹெல்த் மினிஸ்டர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கார்? அதனால் இந்த அரசாங்கம் செயல்படாத காரணத்தால் அந்த மாதிரி சூழ்நிலைகள் உருவாகி கொண்டு இருக்கிறது.
மருத்துவர்களுக்கும் நோயாளிக்கும் சரியான அணுகுமுறை இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்களே சார்.
அதுதான் சொன்னேன், நீங்கள் இந்த திராவிடன் ஸ்டாக் பத்திரிகையெல்லாம் இருக்கீங்கல்ல, அதாவது அறிவாலயம் இன்ஸ்பயர்டு, நீங்கள் டாக்டர் மீது குற்றம் சாட்டுவதற்கு முயற்சிக்கிறீர்கள். அதுதான் வேண்டாம்.
சார், டாக்டர் மீது திராவிட பத்திரிகை அப்படின்னு சொல்லாதீங்க சார், ப்ளீஸ்.
இருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ், இங்க இருங்க.
நான் சொல்றேங்க சார், நீங்க பொத்தாம் பொதுவா குற்றச்சாட்டு வைக்க கூடாது.
Don't overwrite me.
சரியான அணுகுமுறை இல்லை அப்படின்றத கேட்கிறோம். நீங்க அதுக்கான திராவிடன் பத்திரிகை டாக்டர் காப்பாற்றுற அப்படின்னு பேசுறீங்க.
அனாவசியமாக பேசாதீங்க. I will call it off.
ஆனா நான் பேசுறேன் சார், நீங்க தான் பேசுறீங்க.
உங்கள் ஒரு ஆளோட ஒழுக்கக்கேடான நடவடிக்கையால் ஹோல் பத்திரிகையாளர் கூட்டம் கால் அமைதியா இருங்க.
கேள்வி கேட்கறனால ஒழுக்க கேள்வி சொல்லக்கூடாது சார். கேள்வி கேட்கறனால கேள்வி கேள்வி கேள்வி
First you allow me to talk. Don't be an indecent fellow.
நான் இன்டிசன் சார், நான் இன்டிசன், நான் கிடையாது. நான் சொல்லாதீங்க, கரெக்ட் யாருக்கும் பேசுவாங்க.
அமைதியா இருங்க. நான் சொல்றேன், மருத்துவர் மீது நான் தேவையான மருத்துவர் இருக்கணும்னா அது யார் செய்யணும்?
பொதுமக்கள்
ஹெல்த் மினிஸ்டர். நீங்க பொதுமக்கள்லாம் இந்த
சார், இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. பொதுமக்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு காரணமா இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குன்ட்டு அவங்களோட உறவினர்கள் கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
ஐயோ நான்
இதை கேள்வியா கேக்குறாங்க.
இல்லை, நான் அதுக்கு தான் நான் சொல்லிட்டேனே, இந்த டாக்டர் தாக்கப்படும் சம்பவம் நடைபெறாமல் இருந்திருக்குமானால் இந்த போராட்டம் நடந்திருக்காது. இந்த ஒரு துர்பாக்கியமான சம்பவம் நடந்திருக்காது. அதுக்கு யார் காரணம்? மா சுப்பிரமணியம் காரணம், ஸ்டாலின் காரணம், உதயநிதி காரணம். நீங்கள் உங்கள் சர்க்கார் சரியாக செயல்படலை, ஒரு டாக்டர் தாக்கப்பட்டிருக்கார், அதனால போராட்டம், அதனால அந்த துரதிருஷ்டமான சம்பவம். புரியுதா? அதை புரிஞ்சுக்கணுமா? அதை நீங்கள் வந்து மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போகணும். ஒரு திறமையற்ற மோசமான மக்கள் விரோத அரசாங்கம் இருக்கு, அந்த அரசாங்கத்தினால்தான் இந்த மாதிரியானதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத தயவு பண்ணி நீங்கள் சொல்லுங்கள். Don't argue with me. Okay, thank you.
sir. Sir, அந்த பையன் சார், விக்னேஷ் என்ற பையன் வந்து டாக்டர் மேல தனிப்பட்ட காரணத்தால மோதல, அதான் தாய்குலத்தோட பாசத்துல வந்து அவர் வந்து அந்த அட்டாக் டாக்டர் வந்து சரியான பதில் சொல்லல அப்படின்ற காரணத்தினாலதான் வந்து
இருங்க இருங்க யாருங்க? Don't be an urban Naxal. அதாவது ஒரு டாக்டரை தாக்கின ஒரு சமூக விரோதிக்கு எதிராக விரோதிக்கு ஆதரவாக பேசாதீங்க.
ஆதரவா பேசல சார். சார், அவருடைய சூழ்நிலையும் பார்த்து சொல்லுங்க சார். அவருடைய சூழ்நிலையை பாருங்க.
சூழ்நிலை இருந்தால் நீங்கள் வீட்டில் இருந்து செத்த இருங்க மிஸ்டர்.
அவங்க அம்மாவுடைய சூழ்நிலை சரியில்லை, தாய்க்கு பிரச்சனை இல்லை, சரியா டாக்டர் வந்து அணுகல, சரியான பதில் சொல்லல, டாக்டர் சரியா பதில் சொல்லலன்னு சொல்றாங்க
இல்லை, இங்கே பாருங்க, நான் சொல்றேன், don't become an urban Naxal and support a criminal. ஏன்னா வீட்டிலிருந்தே அவரை டாக்டரை கொலை செய்யணும்னு வீட்டிலிருந்தே கத்தி எடுத்துட்டு வந்திருக்கிற நபருக்கு நீங்களாம் ஆதரவா இருப்பீங்களா?
சார். அன்னைக்கு அப்படி பேசாதீங்க சார்.
உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறீங்க நீங்க.
அவனோட தரப்புலையும் எங்க அம்மா சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, பதில் சொல்லல அப்படின்ற கேட்கறேன்.
அதுக்காக அருவாளை எடுத்து வெட்டுவாரா?
அதுக்கு நீங்க உங்களுடைய பதில் சொல்லுங்க.
இல்ல, அதுக்கு அருவாளை எடுத்து வெட்டுவாரா? அதை நியாயப்படுத்துவீங்களா?
அது தவறுதான், அது தவறுதான் சார், அது தவறுதான் சார், அது இல்ல சார், அது தவறுதான் சார், அது தவறுதான்.
இது நீங்க ஊடகம் பொறுப்போட செயல்படுறீங்களா?
அந்த சைடு போட்டுக்கோ.
அவ்வளோதான், அவ்வளோதான். ரைட், நல்லது. ஊடகங்களே அர்பன் நக்சலா போயிட்டு பயங்கரவாதியா இருக்கீங்க.